ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சிலுவையின் ஏழு வார்த்தைகள் என்ற இந்த தொடர் தியானத்திற்கு உங்களை அன்பாய் வரவேற்கிறேன். சிலுவையின் ஏழு வார்த்தைகளை குறித்த ஒரு முகவுரையை சிறிய காணொளியாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். இதுவரை அதை பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு தொடர்ந்து இந்த தியான பகுதிகளை பார்க்கும்போது அந்த சூழ்நிலையையும் இந்த ஏழு வசனங்களின் முக்கியத்துவத்தையும் உங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பகுதியிலும் இயேசு சிலுவையிலே பேசின முதலாவது வார்த்தையை நாம் தியானித்து அறிந்து கொள்ளலாம். அந்த முதலாவது வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இந்த உலகத்திலே எந்த ஒரு சராசரி மனிதனாலும் செய்யக்கூடாத ஒரு கடினமான ஜெபத்தை இயேசு செய்வதை இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஏன் கெத்செமனே தோட்டம் தொடங்கி இந்த கொல்கதா மட்டுமாக கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்கள் பலவிதமான நிந்தனைகளுக்கும் அவமானங்களுக்கும் பாடுகளுக்கும் அடிகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் உள்ளாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து இப்பொழுது கொல்கதாவிலே சிலுவையிலும் மூன்று ஆணிகளால் அறையப்பட்ட நிலையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையிலே இந்த நிலைமைக்கு தன்னை ஆளாக்கின எல்லாரையும் மனதில் வைத்தவராய் தன்னுடைய பிதாவிடத்திலே ஒரு கடினமான விண்ணப்பத்தை வைக்கிறார். எந்த மனிதனாலும் செய்யக்கூடாத ஒரு விண்ணப்பம். அது என்ன? பிதாவே இவர்கள் எல்லாரையும் நீர் மன்னித்து விடும் என்பதாக. இந்த வேத பகுதியை நாம் பல முறை தியானித்திருப்போம். பொதுவாக இயேசு எப்படி சிலுவையிலே எல்லாரையும் மன்னித்தாரோ நாமும் நமக்கு விரோதமாக தீங்கு இழைத்தவர்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்பதாக நாம் தியானிப்போம். அதைத்தான் இயேசுவும் வலியுறுத்துகிறார். அந்த தியானத்திலே தவறொன்றும் இல்லை. ஆனால் இந்த பகுதிகளிலே நான் அந்த வசனத்தை ஒரு மூன்று பிரிவுகளாக பிரித்து ஒரு சில வார்த்தைகளை முக்கியத்துவப்படுத்தி அந்த வசனத்தின் ஆழங்களை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த பகுதியிலே அந்த வசனம் அப்பொழுது என்ற வார்த்தையோடு ஆரம்பிக்கிறதே, அந்த அப்பொழுது என்ற வார்த்தையின் முக்கியத்துவத்தையும் அந்த அப்பொழுது என்பது எப்படி பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு தீர்க்க தரிசனத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதை இந்த பகுதியிலே நாம் தியானிக்க போகிறோம். அடுத்த பகுதியிலே இவர்கள் செய்கிறது என்று இயேசு சொன்னாரே, அவர் எவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் அப்படி என்ன செய்தார்கள் என்பதை விரிவாக நாம் பார்க்க போகிறோம். மூன்றாவது பகுதியிலே அறியாதிருக்கிறார்களே என்று இயேசு ஜெபம் செய்தாரே, அவர்கள் உண்மையிலேயே அறியாதிருந்தார்களா, இயேசு செய்த ஜெபம் கேட்கப்பட்டதா என்பதை நாம் தியானிக்க போகிறோம். ஆக இந்த பகுதியிலே அந்த வசனத்தின் ஆரம்ப வார்த்தையான அப்பொழுது என்கிற வார்த்தையில் உங்கள் கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு வேத பகுதியும் அப்பொழுது என்று ஆரம்பிக்கும் போது நாம் எப்பொழுது என்றொரு கேள்வியை வைக்க வேண்டும். அந்த லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் வேத பகுதியில் இருந்தே நாம் அந்த வார்த்தையை பார்க்கும்போது, கெத்செமனே தோட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்ட அந்த தருணத்திலிருந்து விசாரணை என்கிறதான பேரிலே பலவிதமான அலைக்கழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவராய் அடிகள், நிந்தனைகள், அவமானங்கள், முள்முடி சூட்டப்பட்டது. கடைசியாக கொல்கொதாவிற்கு சிலுவையையும் தூக்கி கொண்டு வந்துவிட்டார். சிலுவையிலும் மூன்று ஆணிகளால் அறையப்பட்டு விட்டார். இதற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, அவருக்கு இரண்டு பக்கத்திலும் இரண்டு கள்ளர்களையும் அறைந்தார்கள். அதற்கு பின்னர் தான் இயேசு இந்த வார்த்தைகளை அவர் பேசுகிறார். அந்த கெத்செமனே தோட்டம் தொடங்கி இதுவரை அடிக்கப்பட்ட பல தருணங்களிலே அவர் பிலாத்துவிடத்திலே ஓரிரு வார்த்தைகள் பேசினார், ஏரோதுவிடத்திலே சில வார்த்தைகள் பேசினார், ஒரு சேவகன் அவரை கன்னத்தில் அறைந்தபோது ஒரு சில வார்த்தைகள் பேசினார். ஆனால் பொதுவாக அவர் பிதாவிடத்திலே பேசவில்லை. கெத்செமனே தோட்டத்தில் மட்டுமே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் அது நீங்கட்டும் என்று சொல்லி அவர் தன்னை ஒப்புவிப்பதை அங்கே பார்த்தோம். ஆனால் இவை எல்லாம் நடந்த பிற்பாடு, அதுவும் குறிப்பாக ரெண்டு குற்றவாளிகள் மத்தியிலே அவர் அவர் சிலுவையிலே அறையப்பட்ட பின்னர் அங்கே இந்த ஜெப விண்ணப்பத்தை வைக்கிறார். இந்த சூழ்நிலையை குறிக்கும் வண்ணமாக லூக்கா அங்கே அப்பொழுது என்று ஆரம்பிக்கிறார். அடுத்ததாக ஒரு மாபெரும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலும் அந்த அப்பொழுது என்ற வார்த்தைக்குள்ளாக மறைந்திருக்கிறது. அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கல்வாரி சிலுவை பாடுகளை குறித்த அந்த தீர்க்க தரிசன பகுதியை நீங்கள் வாசிக்க வேண்டும். இதுவரை வாசித்திராதவர்கள் அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் முழுவதையும் தொடர்ச்சியாக நீங்கள் நிதானித்து வாசிக்கும் போது இங்கே இயேசுவுக்கு கெத்செமனே தோட்டம் தொடங்கி இந்த கொல்கதா சிலுவை மட்டுமாக இந்த ஆறு மணி நேரத்திலே நடந்த சம்பவங்களின் சுருக்கம்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அந்த வேத பகுதியிலே ஒரு இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான காரியங்கள் இயேசுவுக்கு செய்யப்பட்ட காரியங்கள் அங்கே எழுதப்பட்டிருந்தாலும் அதன் சுருக்கத்தை நாம் வேகமாக பார்த்து விடலாம்.
முதலாவதாக ஏசாயா சொல்லும்போது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. இயேசு என்று சொன்னாலே அவர் அழகுள்ளவர் என்று சொல்லி பல பாடல்களை நாம் பாடி கேட்டிருக்கிறோம். இயேசு என்று சொன்னாலே அவர் பூரண பிதாவின் குமாரனாக இருந்தபடியினால் அவர் மிகுந்த அழகுள்ளவராக காணப்பட்டார். ஆனால் இன்றைக்கோ இந்த பலவிதமான நிந்தனைகளுக்கும் அடிகளுக்கும் அவர் உள்ளானபடியினால், இந்த சித்திரவதைகளின் நிமித்தமாக, சரீர பிரகாரமாக அவர் அனுபவித்த வேதனைகளின் நிமித்தமாக தன்னுடைய எல்லா அழகையும் இழந்திருக்கிறார், சௌந்தரியத்தையும் இழந்திருக்கிறார். அவரை பார்க்கும்போது ஒருவேளை நமக்கு பரிதாபம் ஏற்படலாம், ஆனால் அவரை விரும்பத்தக்க ரூபத்தை அவர் இழந்திருந்தார் என்று ஏசாயா அங்கே குறிப்பிடுகிறார். அடுத்ததாக ஏசாயா சொல்லும்போது அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், புறக்கணிக்கப்பட்டிருந்தார், நம்முடைய முகங்களை நாம் மறைத்து அவரை எண்ணாமல் போனோம் என்பதாக. சில நாட்களுக்கு முன்னர் தான் இயேசு எல்லாராலும் விரும்பப்பட்டவராக அதே எருசலேம் பட்டணத்திற்குள் அவர் கால் வைத்தார். வழிநெடுக வஸ்திரங்களை விரித்து ஓசன்னா என்று சொல்லி அவரை கழுதையின் மேல் ஏற்றி வரவேற்று கொண்டாடிய யூத ஜனம். ஆனால் இன்றைக்கு ஏசாயா அந்த நிலைமையை பார்த்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஏசாயா தீர்க்க தரிசனமாக எழுதுகிறான். அவர் எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டிருந்தாராம், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருந்தாராம், நம்முடைய முகங்களையே அவருக்கு மறைத்து கொண்டோம் என்பதாக அந்த சூழ்நிலையை எப்படி விவரிப்பது என்று தெரியாதவனாக ஏசாயாவிற்கு அதைவிட ஒரு நல்ல வார்த்தை கிடைக்காதபடியினால் அப்படி எழுதியிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். மத்தேயு சொல்லும் போது எல்லா சீஷர்களும் கெத்செமனே தோட்டத்திலேயே அவரை விட்டு ஓடி போனார்கள் என்று பார்க்கிறோம். பின்னர் பேதுரு அரண்மனை மட்டும், பிரதான ஆசாரியனுடைய வீடு மட்டும் வந்திருந்தாலும் மறுதலித்த பின்னர் எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. ஆனால் யோவான் என்கிற அன்பின் சீஷன் மட்டும் சிலுவை மட்டும் வந்ததை பார்க்கிறோம். ஆனால் அவருடைய சீஷர்கள் மற்றவர்கள் கூட அவரை புறக்கணித்திருப்பார்கள் ஆனால், பயத்து நிமித்தமாக அவரை விட்டு ஓடிப்போயிருப்பார்கள் ஆனால், மற்ற யூதர்களுடைய நிலைமையை சொல்லவா வேண்டும்? அடுத்து ஏசாயா சொல்லும்போது அவர் துக்கம் நிறைந்தவராய் பாடு அனுபவித்தவராய் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த துக்கத்தை நம்மால் வார்த்தையினால் விவரிக்க முடியாது. ஏனென்றால் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை, தன்னோடு மூன்றரை ஆண்டுகள் பயணித்த சீஷர்களும் அவரோடு இருக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எது தனக்கு நடந்தாலும் தானே அதை சமாளித்துக் கொள்ள வேண்டிய ஒரு தனிமையின் நிலைமைக்கு தள்ளப்பட்ட நிலைமையில்தான் இயேசு அங்கே நிற்கிறார். அதைத்தான் ஏசாயா துக்கம் நிறைந்தவர் என்றும் பாடு அனுபவித்தவர் என்றும் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.
அடுத்ததாக ஏசாயா சொல்லும்போது, ஏன் இவைகளெல்லாம் நடந்ததாம்? அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு, அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்து, நம்முடைய மீறுதலினால் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டார். ஏன் இந்த பாடுகள்? அன்றைக்கு அவரை பாடுக்கு உள்ளாக்கியவர்களுக்கு அது தெரியவில்லை. ஆனால் ஏசாயா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த பாடுகள் எல்லாம் நம்முடைய பாடுகளின் நிமித்தமாக, நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தமாக, நம்முடைய மீறுதலின் நிமித்தமாக எல்லாம் அவர் மேல் சுமத்தப்பட்டது என்பதை ஏசாயா அங்கே உணர்த்துகிறார். அடுத்ததாக ஏன் இது நடந்தது? நம்முடைய அக்கிரமத்தை தேவனே அவர் மேல் சுமத்தினாராம். வேத வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் பிதாவின் மடியிலே செல்ல பிள்ளையா இருந்தார் என்பதாக. அந்த தன்னுடைய சொந்த குமாரன் மேலேயே பிதா முழு மனுக்குலத்தின் பாவத்தையும் அக்கிரமத்தையும் சுமத்த சித்தம் கொண்டபடியினால் இவையெல்லாம் நடந்தது. அடுத்ததாக சொல்லப்படுகிறது, சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. என்றைக்கு இந்த உலகத்திலே பாவம் பிரவேசித்ததோ அன்றைக்கே இந்த மனுக்குலம் தேவன் தந்த தேவ சமாதானத்தை இழந்து போன நிலைமையிலே காணப்பட்டது. தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஐக்கியம் துண்டிக்கப்பட்டிருந்தது. அந்த சமாதானம் மீண்டும் மனுக்குலத்துக்கு அருளப்பட வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்க வேண்டியது அவசியமாயிற்று. அந்த ஆக்கினை அவர் மேல் சுமத்தப்பட்டது. ஆகவேதான் இந்த சம்பவங்கள் நடக்கிறது. அடுத்ததாக அங்கே ஏசாயா விளக்கும் போது, அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நெருக்கத்திலும் தம்முடைய வாயை திறவாமல் இருந்தார் என்று பார்க்கிறோம். அவர் நெருக்கப்பட்டிருந்தார், ஒடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய வாயை அவர் திறவாமல் இருந்தார் என்பதை ஏசாயா எழுதுகிறான். இப்பொழுது இந்த சம்பவங்களை எல்லாம் அந்த கெத்செமனே தோட்டம் தொடங்கி கொல்கதா மட்டும் நடந்த சம்பவங்களோடு ஒப்பிட்டு நீங்கள் பாருங்கள். இவையெல்லாம் ஒரு சுருக்கமாக, ஒரு சம்மரியாகவே ஏசாயா அதை எழுதி வைத்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நாம் என்ன செய்தோமாம்? அவர் பாடுகளின் வழியாய் கடந்து போனார், நெருக்கப்பட்டார், நம்முடைய மீறுதலை அவர் சுமந்தார், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்திருந்தது. ஆனால் மனுக்குலம் என்ன சொல்லியது? தேவனே அவரை அவருடைய தவறுகளுக்காக தண்டிக்கிறார் என்று சொல்லி மனுக்குலம் சொன்னதாக அங்கே ஏசாயா பதிவு செய்து வைத்திருக்கிறார். அடுத்ததாக இதற்கு மேல் அந்த காட்சியை ஏசாயாவால் விவரிக்க முடியவில்லை. ஏனென்றால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி எப்படி இந்த வார்த்தைகளை எழுதினார் என்று நமக்கு தெரியாது. ஒருவேளை தேவன் ஒரு தரிசனமாகவே காண்பித்து, நான் காண்பிக்கிற தரிசனத்தை நீ எழுதி வை என்று சொல்லி இருக்கலாம். ஆக அவர் ஏதோ ஒரு காட்சியை பார்க்கிறார். அந்த காட்சியை பார்த்து அப்படியே ஏசாயா எழுதி வைக்கிறார். அதற்கு மேல் அந்த வேதனைகளையும் பாடுகளையும் விவரிக்க முடியாதவராய் ஒரே வார்த்தையிலே ஏசாயா சொல்லும்போது, அவர் நமக்காக வாதிக்கப்பட்டார் என்ற ஒரு வார்த்தையிலே அவர் எல்லாவற்றையும் அடக்குவதை அந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். கடைசியாக அவர் சொல்லும்போது துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். பரிசுத்த தேவகுமாரன் துன்மார்க்கரோடு கூட ஒரு குற்றவாளியைப் போல அங்கே தண்டிக்கப்பட்டிருந்தார் என்பதை எழுதிவிட்டு அந்த ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனம்தான் மிக மிக முக்கியமான வசனம். ஆக நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் கெத்செமனே தோட்டம் தொடங்கி இந்த கொல்கொதாவில் இயேசு சிலுவையில் அறையப்படும் வரை நடந்த சம்பவங்களின் சுருக்கமாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏசாயா எழுதும்போது அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். இப்பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த சம்பவத்தை கவனியுங்கள். முப்பத்தி நான்காவது வசனம், அதாவது இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் தான் இயேசு அப்பொழுது பிதாவை நோக்கி என்று அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. அதற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, அவர் இரண்டு குற்றவாளிகளுக்கு நடுவிலே ஒரு குற்றவாளியைப் போல அறையப்பட்டார் என்பதாக. ஆக ஏசாயா தன்னுடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளில் எல்லாவற்றையும் விவரித்து எழுதிவிட்டு அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் என்பதையும் எழுதிவிட்டுத்தான் அந்த வேத பகுதியை முடிக்கிறார். அந்த தீர்க்க தரிசன பகுதி அதோடு நிறைவு பெறுகிறது. அப்பொழுது என்ன நடக்கிறதாம்? அதே வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவர் அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார் என்பதாக. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அந்த ஐம்பத்தி மூன்றாம் வசனத்தின் கடைசி வசனம், அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், அவர் அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். இயேசு தன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் இன்னும் தன்னை குறித்து சொல்லப்பட்டிருந்த தீர்க்க தரிசனங்களையும் அது எப்படி நிறைவேற வேண்டும் என்பதையும் நன்கு அறிந்திருந்தார். ஆகவேதான் எப்படி இந்த ஏசாயா சொன்ன எல்லா காரியங்களும் நடந்து முடிந்தது, அவர் அடிக்கப்பட்டு எல்லாவித பாடுகளையும் அந்த ஆறு மணி நேரத்திலே அனுபவித்து விட்டார். கல்வாரி சிலுவையிலும் அறையப்பட்டாயிற்று. ஏசாயா தீர்க்கன் முடிக்கும் போது அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் என்ற வார்த்தையும் அவர் இரண்டு குற்றவாளிகளுக்கு நடுவே அறையப்பட்டது நிமித்தமாக நிறைவேறிவிட்டது. இப்பொழுது நிறைவேற வேண்டியது என்ன? அவர் அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த வேண்டுதலைத்தான் இயேசு இப்பொழுது செய்கிறார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்பதாக.
இப்பொழுது உங்களுக்கு ஓரளவிற்கு ஏன் அந்த அப்பொழுது என்கிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை என்பது விளங்கி இருக்கும். லூக்கா அந்த அப்பொழுது என்கிற வார்த்தையை அன்றைக்கு நடந்த சம்பவங்களை மனதில் வைத்து அவர் எழுதியிருந்தாலும், அந்த அப்பொழுது என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இந்த கல்வாரி காட்சியின் தீர்க்க தரிசனத்தோடு எப்படி சரியாக ஒத்துப்போகிறது என்பதை நீங்கள் தெளிவாக கவனித்து வாசிக்கும் போது நன்றாக அறிந்து கொள்ள முடியும். மீண்டுமாக சொல்லுகிறேன், தீர்க்க தரிசன பகுதியை முடிக்கும் போது அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், பின்பு அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார் என்று அந்த பகுதியை முடிக்கிறார். அதே காரியத்தை இயேசு இங்கே நிறைவேற்றுகிறார். அந்த அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வார்த்தை நிறைவேறும்படியாக அவர் இரண்டு குற்றவாளிகளுக்கு இடையிலே அறையப்பட்டார். பின்னர் இயேசுவுக்கு தெரியும், இது நடந்த பிற்பாடு நான் இந்த அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதும் இயேசுவுக்கு நன்றாக தெரியும். ஆகவேதான் மனதார தன்னுடைய பிதாவிடத்திலே தன்னை நிந்தித்து காயப்படுத்தி துன்பப்படுத்தின எல்லாரையும் மனதில் வைத்து ஒரு யாராலும் செய்யக்கூடாத ஜெபத்தை அவர் கல்வாரி சிலுவையிலே செய்து பிதாவின் சித்தத்தை அவர் நிறைவேற்றுவதை அந்த வார்த்தையின் மூலம் நாம் பார்க்கிறோம். ஆக இந்த அப்பொழுது என்கிற வார்த்தை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அது எப்படி அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தோடு ஏசாயாவின் தீர்க்க தரிசன வார்த்தைகளோடு ஒத்து போகிறது, எப்படி அதன் நிறைவேறுதலாக இந்த வார்த்தை அமைகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். நம்முடைய அடுத்த பகுதியிலே இவர்கள் செய்கிறது என்று இயேசு சொன்னாரே, எவர்கள் அவர்கள், அவர்கள் என்ன செய்தார்கள், எந்த சூழ்நிலையிலே இயேசு அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளும் வண்ணமாக நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.